Maaran சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு வீடியும் கஷ்டப்பட்டு தான் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையை டெவலப் பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம்? கார்த்தியை வச்சு மட்டும்தான் லோன் வாங்கி அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு யோசிக்கிறாங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து கார்த்தி வாங்க நம்ம போய் பேங்க்குக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு வீரா வந்து கூப்பிட்றப்ப கார்த்தி வர தயங்குறாங்க. ஏன்னா அவங்க படிக்கவே இல்லை, சும்மா படித்தேங்கிற மிதப்பில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க தவிர அவர் வச்சிருக்கிற எல்லாமே வந்து சும்மா தான், இந்த குடும்பத்தை ஏமாற்றணும் தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் அவர் ரொம்ப பாட்டமாகறாங்க. அச்சோ நான் சும்மா வந்து படிச்சிருக்கேன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன், என்னை கூட்டிகிட்டு போயிட்டு லோன் வேணும்னா அவங்க எல்லாத்தையும் வந்து விசாரிப்பாங்க, விசாரித்தா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு அவர் பேரதிர்ச்சியாக பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. பிருந்தா நானும் வரேன்னு சொல்கிறாங்க பேங்க்குக்கு. நம்ம எங்கம்மா பிக்னிக்காக போகிறோம், பேங்க்குக்கு தானே, எத்தனை பேர் வந்து போவோம் ஒரு லோனை வாங்குறதுக்கு, நீ வீட்டிலே இருன்னு சொல்கிறப்பெல்லாம் பிருந்தா செமையாக வந்து கோவப்படுறாங்க. ஏன் புருஷனோட உதவினால தான் கடையே டெவலப் பண்ண போகிறோம், அப்படி இருக்கும்போது எனக்கே மதிப்பு மரியாதை கிடையாதான்னு சொல்லி பிருந்தா அப்படியே நெகட்டிவ் ஷேடுக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பிருந்தா சொன்னதை கேளுமா, வள்ளி அம்மாவுக்கு இங்கே ஒத்தாசையாக இருன்னு சொல்லிட்டு வீரா அம்மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்களாங்க எங்கள் அக்காவுக்கு இருக்கிற கொழுப்பை, நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் கடையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன எதுக்கு எடுத்தாலும் டம்மி பண்ணுறதுலையே அக்கா குறியாக இருக்கான்னு பிருந்தா அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க வீராக்கு எதிராக. இவ வேற நம்ம படிச்சிருக்கோம் பெரிய ஆளுன்னு நினச்சி இவ வேற வந்து குடும்பத்தில் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காளே, என்னால் தான் இந்த கடை வந்து டெவலப் ஆக போகுதுன்னு என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா இவளே என்னை விட்டு வெளியே போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நான் படிக்கவே இல்லைம்மா, நீ வேற புதுசாக எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அமைதியாயிரு, வீரா சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்னு வெளியில் வந்து வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீரா வந்து யோசிக்கிறாங்க, என்னது கார்த்தியை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அவகாசம் கொடுமா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து தயங்குறாங்க. என்ன ஆச்சு கார்த்தி, ஏன் தயங்குறீங்க, எதுக்கு எடுத்தாலும் டைரெக்டாக வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இப்போ லோன் வாங்குறதுல எனக்கு துளி கூட வந்து விருப்பமே இல்லைன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே போனால் இவர் மாட்டிப்பாருன்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பிருந்தா வந்து கேட்குறாங்க, ஆமாம் லோன் வாங்குறதா இருந்தால் இவர் வச்சு தானே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க, அப்படி இருக்கும்போது எதுவுமே ஹோப் இல்லாமல் இவர் எப்படி அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து உங்களுக்காக வாங்கி தருவாருன்னு பிருந்தா கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்கிற பிருந்தா, ஒன்றும் புரியலையே. பார்ட்னர்ஷிப்பில் இவர் பேர் இருக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் வந்து கண்டிப்பாக வாங்கி தருவாருன்னு சொன்னோன்னே அவ்வளோதானே, இது ஒரு பெரிய விஷயமா, நம்ம 4 காசு சம்பாரித்தாலும் எல்லாருக்கும் போதுதான், சரி உங்கள் பேர் வந்து முறைப்படி வரணுங்கிறீங்க, வச்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மாறன்கிட்ட இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்ன அவன் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சானா, இதை கூட அவன் செய்ய மாட்டானா அப்படின்னு சொல்லி கார்த்தியை அடிக்கலான்னு போகிறாங்க. நம்ம மாறன் இருக்கிற கோவத்தில் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பணம் வேறு கம்மியாக இருக்கிறதுனால இப்போ கார்த்தி வேற நக்கலா திமுறா வந்து பேசிக்கிட்டு இருக்கானா, குடும்பத்துக்கு ஒரு உதவினா முன்ன நின்று நிற்க மாட்டானா, அப்போனா என்ன, நம்ம என்ன, இது ஏன் காசு ஏன் கடை, நீங்களா அதுக்குடா இங்கே வரீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம், நம்ம கேட்டோமா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க மாறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும். இது எல்லாத்தையும் கார்த்தி வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ, இப்படியெல்லாம் கேட்டால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக தான்டா வந்து நான் இப்படியெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் சொத்து மேலே ஆசைலாம் படலடா, ஐயையோ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே, புரிஞ்சுக்கிட்டது கூட பரவாயில்ல, அப்படியே என்ன தூக்கி போட்டிருந்தாங்கன்னா கூட நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன். ஆனால் இப்போ பார்ட்னர்ஷிப்குள்ளே நானும் வந்துட்டேன்னா எப்படிரா, எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருமே, இப்போதைக்கு என்ன செய்யணுன்னே தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல பாலாஜியும் வந்திருக்காங்க. பாலாஜி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. விஜி, எனக்கு நீ எப்போ தான் சம்மதம் சொல்லுவேன்னு எனக்கு தெரியல, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது இவ்வளோ நேரம் கடுப்பின் உச்சத்தில் இருந்திருக்காங்க நம்ம வீராவும் மாறனும். டேய் வாசலில் பாடுறா, காமெடியாக வந்து நடக்க போகுது, வாடா போய் நம்மளும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி பிருந்தா எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. இவனை பார்க்க பார்க்க எனக்கே கோவம் வருது. ஏய் விட்றா, கோவத்தை யார்கிட்டையும் காட்டாத, சரியா, எதுவாக இருந்தாலும் முறைப்படி நம்மளே வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் பிருந்தா இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் விடு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வராங்க. பாஸ் உங்களுக்கு என்ன பாஸ் வேணும் அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. நான் விஜய்க்காக இங்கே எத்தனை நாள் ஆனாலும் உட்காந்துக்கிட்டு தான் இருப்பேன். பாஸ் சாப்பிடுவீங்களா? கண்டிப்பாக, சாப்பாட்டெலாம் ஒதுக்கியெல்லாம் வைக்க முடியாது, சாப்பிட்டுக்கிட்டே நான் போராடுவேன். சூப்பர், சாப்பிட்டுக்கிட்டே இங்கே போராடினா எத்தனை நாள் வேணாலும் உட்காந்துருக்கலாம். சூப்பர் பாஸ், நீங்கள் வேறு லெவலில் வந்து போகிறீங்க, விஜய் உங்களை ஏமாற்ற முடியாது, நீங்கள் தான் விஜயோட ஹஸ்பண்டாச்சே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி பிருந்தாலேருந்து எல்லாரும். மாறன் வராங்க. மாறன் வந்தோடனே சூப்பர் பாஸ், கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்களே, இப்படியெல்லாம் அடாவடியாக நடந்துக்கிட்டாதான் அடுத்தது நம்ம ஏதாவது செய்ய முடியும், நீங்கள் சூப்பராக வந்து யோசிக்கிறீங்கன்னு அன்பா பாசமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க விஜய். இதெல்லாம் பார்த்து முடிச்ச உடனே, என்ன பாஸ் பேனரில் ஒரு சின்னதாக வந்து பிழை இருக்கே, என்ன ஆச்சு? அன்புள்ள விஜய்க்காக நான் எத்தனை வருஷம் ஆனாலும் இங்கேயே காத்துக்கிட்டு இருப்பேன்னு ஒரு வசனம் மட்டும் எழுதியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்ல. சரி, இதை நான் அடுத்த வாட்டி போராட்டம் பண்ணுறப்ப இதை நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு டைரியில் வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. ஓ, டைரியிலலாம் எழுதி வச்சுக்கிட்டு விஜய் உங்களுக்கு அவ்வளோ முக்கியம் இல்லை? ஆமாம் பாஸ், விஜய் இல்லாமல் என்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பாத்தியா விஜய் உன்னோட அன்புக்காக இவர் காத்துக்கிட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப லாயருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க.
ஃபோன் அடித்து பேசலான் இருக்கிறப்ப லாயருக்கெல்லாம் பேச வேணாமா, நம்மளே வந்து டாக்குமெண்ட்டில் எழுதிக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லி வீரா வந்து ஒரு பத்திரத்தை வந்து ரெடி பண்ணி அதில் நானே எழுதிக்கிறேன், டைப் பண்ணிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு இவங்க எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏண்டி உங்கள் அக்கா கிட்ட இவ்வளோ கரராக வந்து பேசுகிற அப்படின்னு பிருந்தா வந்து கேட்குறாங்க. வேறு என்ன பண்ணுறதுங்க, சில வாட்டி கேட்க வேண்டிய இடத்துல கேட்டு தான் ஆகணும். அவள் எதுக்கு எடுத்தாலும் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடச்சே ஆகணும். நீங்கள் யார், எப்பேற்பட்ட படிப்பெல்லாம் வந்து படித்து வச்சுருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க கொடுத்து தான் ஆகணுங்க. உங்களை மட்டம் தட்டுற மாதிரியே பேசுகிறாங்க. மாறனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், நம்ம வாழ்க்கையை அவர் தான் சரி செஞ்சு கொடுத்துருக்கலாம், அதுக்குன்னு நம்ம பார்த்து தாங்க எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம வீரா. இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இவ என்னோட தங்கச்சியா இல்லையானே தெரியலையே, சரி போ, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து போயிட்டுருக்காங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ, அப்படியெல்லாம் நடக்குதா, நான் தான் நல்ல விதமாக வந்து அவங்க ரெண்டு பேரையும் வாழ்க்கையில் ஒன்று சேர்த்து வச்சேன் எல்லா பிரச்சனையும் தாண்டி, ஆனால் நம்மக்கிட்டேயே கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, விடிடா பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத விஷயமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு வீரா இவங்க நடந்துக்கிறது எல்லாம் பிடிக்கவே இல்லை. ராகவன் யோசிப்பான், ஆனால் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதாவே சரித்திரத்தில் கூட இடம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராகவன் பண்ணுறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. இஷ்டத்துக்கு வந்து இன்னமும் வந்து செலவு மேலே செலவு பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு நாளைக்கு 3000 2000ன்னு. அதை நான் நிப்பாட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.